வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஜெய ஜக்கம்மா.
എടോ ശിഷ്യ, നമ്മൾ മലയാള നമ്പൂതിരി ജക്കമ്മയെ വിളിക്കരുത്.
ஓ சாரி மண்டோதரி பாடு. ഞാനിപ്പോ ഗുരുവായൂരപ്പനെ வேண்டும். குருவாயூரப்பா.
நான் குருவாயூரப்ப இல்ல, என் பொண்ணோட அப்ப.
ஏய், ഞങ്ങള് உங்களை சொல்ல மாட்டான், ഞങ്ങള് சாமியை கூப்பிடுறான். எந்த மலையாள பகவதி.
ஏ ஆள்தோட்ட பூபதி.
ஏய் கம்னிரா. இங்க யாருக்கு நாய் பிடிச்சிருக்கு?
நான் இல்ல சாமி, பேய் பேய்.
சளி பிடிச்சா டாக்டர் விரட்டுவேன், சனி பிடிச்சா ஜோசியம் விரட்டுவேன், பேய் பிடிச்சா இந்த நம்பூதிரி மட்டும்தான் விரட்டுவான்.
ஆரம்பிச்சிட்டான். மூடுறது ரொம்ப கஷ்டம்.
ஏய் அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் குழப்பிடுவான், கம்னிரு.
ஓகே,
உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு பேய் பிடிச்சிருக்கேன்?
எங்களுக்கு இல்ல, எங்க பொண்ணுக்கு தான்.
அப்போ அந்த பேயை வர சொல்லுங்க. உங்க பொண்ணை வர சொல்லுங்க.
பெண்குட்டியை வர சொல்லு.
அம்மா, நம்பூதிரி வந்திருக்கிறாங்க, நம்பூதிரி சிஷ்யம் வந்திருக்கிறாங்க, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வரப்போறாங்க. வாமா பேய்.
டேய் வாய முர்றா நாய், எங்களை பேயை ஓட்டு சொல்லிட்டு மாய் டைலாக் எல்லாம் பேசினுக்கிறியா?
பெண்ணை வர சொல்லடோ.
வாமா வா. வந்துச்சு.
நீங்கெல்லாம் யாருடா யாருடா என்ன விரட்ட வந்திருக்கிறது?
என்னடா இது மரியாதையில இது பேசுது? எங்களை பார்த்தா ஆறுன்னு கேட்க.
நாங்க யார் தெரியுமா? வேலன், சூலம், ராஜராஜேஸ்வரி இந்த சீரியல் எல்லாம் பேய் வருதே, நாங்க தான் ஓட்டுறது. அதை
அதெல்லாம் கிராஃபிக் பேய், நான் ஒரிஜினல் அக்மார் பேய்டா.
நெய்யா
உன்னதான் ஓட்டின்னு போக வந்திருக்கிறேன்.
என்ன அவ்வளவு சீக்கிரம் விரட்ட முடியாதுடா. நான் பேயின் கெஸ்டா தங்கியிருக்கிற பேய்.
ஏன்பா பேயே கெஸ்டா வந்திருக்கான், நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆகா ஆகா காகா, இத்தை எப்படி ஓட்டுறதுன்னு எனக்கு தெரியும், வேடிக்கை பார்த்துக்கினே இரு. அம்மா பேயி உட்காரு தாயி.
Please take your seat.
Jai Bajrangabali.
ஆஹா, ஏன்?
டேய் டேய் டேய், புகை போடாத.
ஏன்
நான் ஆஸ்மா புடிச்ச பேய், எனக்கு புகைலாம் ஆகாது.
ஓ போடு,
அப்படியா? ஆகா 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 ஆகா
டேய்
போடுறா போடுறா, ஒழுங்கா போடுறா, போடுறா போடுறா, ஒழுங்கா போடுறா, புகைய போடுறா, ஒழுங்கா போடுறா.
ஆகா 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 அதேதான். ஆகா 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 அதேதான்.
டேய், நிப்பாட்றா நிப்பாட்றா,
ஏ
என்னால முடியல, என்னால முடியல.
பாத்தியா எப்படி பாத்தியா புகையிலே உழ வச்சிட்டேன் பாரு. இது தெரிஞ்சிருந்தா டம்மாச்சே தத்திருப்பேன்டா.
டேய் மூடி நிக்கிறியா உன் ஜிப் வாய?
ஏய் கம்னிடுற கோணவாயா.
ஹை,
உங்க பெண்ணை பிடிச்சிருந்த பேய் ஓடி போயிட்டாங்க. எங்க பேமெண்ட்டை கொடுங்க, எங்களும் போறான்.
கிளம்புறோம்.
இந்தாங்க,
போலாம். உங்க பொண்டாட்டிய பார்த்தா கூட 50% பேய் இருக்கிற மாதிரி இருக்கு. ஓட்டின்னு போட்டுமா?
ஏற்கனவே இதை நான் ஓட்டின்னு வந்தது தான்.
Third hand.
தூக்கு.
வாடா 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 மச்சான், வாடா வாடா வாடா.
ஐயோ அப்பாடா.
1 2 3.
அப்புறமா என்ன பேயெல்லாம் சூப்பரா ஓட்டுறிய, அதெல்லாம் தெரியுமா உனக்கு?
ஏய் எனக்கு பைக் ஓட்டவே தெரியாது, நான் எங்க பேய ஓட்டுறது?
அப்போ அந்த பேயை எப்படி ஓட்டின?
நம்ம நல்ல நேரம், அதுக்கு என்னமோ ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருந்தது. புகையை போட்டோன்னா புடுங்கின விழுந்துடுச்சு, அவள் தான் கம்னிரு.
அதானே பார்த்தேன்.
1 2 3 4 5 6 7.
பேய ஓட்டி ரொம்ப களைச்சு வந்திருப்பீங்க, இந்தாங்க.
ரொம்ப thanks.
எப்படி இருக்கு டீ?
சூப்பர்.
நல்லா இருந்தது, கொஞ்சம் சக்கரை தான் ஜாஸ்தி.
நீங்க குடிச்சது டீ இல்லடா, ரத்தம்.
டேய் பாய்டா.
டேய் வாயிலடா பேய்டா.
பேயா? ஐயோ,
ஆமாண்டா, பேயே தான். ஒரு பொண்ணு உடம்புல இருந்து பேய விரட்டுனீங்கல்ல, அந்த பேய் நான் தான்டா.
மண்புழு மாதிரி ஒரு உடம்புக்குள்ள மலைப்பாம்பு சைஸுக்கு ஒரு பேயா?
டயர் உள்ள டியூப் கேள்விப்பட்டிருக்கிறேன், டியூப் உள்ளே டயரா?
ஏண்டா ஆஸ்மா பேஷண்ட்னு சொல்லியும் அநியாயத்துக்கு புகைய போட்டு விரட்டுனீங்கல்ல, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க அட்ரஸை எப்படி கண்டுபிடிச்சிங்க?
டேய் முண்டம், நான் பேய்டா, எல்லாரோட அட்ரஸும் தெரியும்.
யா, அப்போ நீங்க டெலிபோன் டைரக்டரியா?
எங்க சித்தப்பா சின்ன வயசுல தாரந்தாரு, அவர் எங்க இருக்கிறாருன்னு சொல்ல.
இன்னொன்னு போடு.
ஏன்டா அரை வாங்கி நான் தான் சுத்துறேன், நீ நேத்துக்கடா சுத்துற?
அரையாடா கொடுத்தா முழுசா இல்ல கொடுத்தா. ஏமா எங்களை ஏன் இப்படி சித்திரவாதை பண்ணி கொல்ற?
அந்த பொண்ணு உடம்புல புகுந்து சொகுசா ஏசில இருந்த அவ உடம்புல இருந்து என்ன விரட்டி இந்த கத்திரி வெயில்ல என்ன அலைய வச்சுட்டீங்களேடா.
நீ வேணா மறுபடியும் அந்த பொண்ணு உடம்புக்குள்ளே பூந்துக்கம்மா, நாங்க உன்னை வெட்ட மாட்டோம்.
போலாம்.
டேய், பேயோட ரூல் செக்ஷன் 102 படி ஒரு பொண்ணோட உடம்புல இருந்து வெளியே வந்துட்டா திருப்பி உள்ள பூர முடியாதுடா.
இப்ப எங்களை என்னதான் பண்ண சொல்ற?
எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு பாடி வேணும்.
அவ்வளோதானே, இப்போ வரேன்.
பேய் மேடம், பேய் மேடம், உங்களை பார்த்தா பேய் மாதிரியே இல்லை, மேக்கப் போடாத நடிகை மாதிரி இருக்கிறீங்க.
ரெண்டும் ஒண்ணுதான்டா. எங்கடா நான் கேட்ட பாடி?
வந்துருவான் வந்துருவான்.
இதோ இருக்கு நீங்க கேட்ட பாடி.
இதுல எப்படா நான் புகுந்துக்கிறது?
சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி பூந்துங்க, கரெக்டா இருக்கும்.
கஷ்டம்.
டேய், நான் கேட்டது உயிர் இல்லாத மனுஷன் பாடி.
உயிர் இல்லாத மனுஷன் பாடியா? You means போனா அதுக்கு நாங்க எங்க போறது? அதெல்லாம் எங்களால முடியாது.
இப்போ நீங்க பாடி கொண்டு வரல, உன்னை ரத்தம் கக்கி சாவடிச்சிட்டு உன் பாடியில நான் பூந்துப்பேன்.
என்னது இவன் உடம்புலையா? பார்த்து இவன் உடம்புல பூந்தீங்க கப்பு தாங்காம நீங்க செத்து போயிடுவீங்க.
ஏய், அச்சு ஒண்ணு சாவச்சு உன் உடம்புல பூரா வச்சிரும் பாத்துக்கா.
டேய் நிப்பாட்டுங்கடா.
சத்தாங்க.
நான் குடியிருக்க பாடி கேட்டா என்னடா எதோ பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ, என்னம்மா இது அநியாயமா இருக்குது. குடியிருக்கிறதுக்கு வீடு ஏற்பாடு பண்ணுன்ற மாதிரி பாடி ஏற்பாடு பண்ணுன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா?
ஆமா, நீங்க குடி போற பாடியில வாஸ்து பிரச்சனை எல்லாம் வராத.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல போய் பாடி எடுத்துட்டு வாங்க. அது வரைக்கும் நான் இங்க தான் இருப்பேன்.
பாடின்றது எங்க போய் எடுக்கிறதுன்னு தான் ஒண்ணு.
போங்கடா.
வர வர வா.
இரு வரேன்.
என்னடா இது பேஜாரு? பணம் இல்லாத வீட்டுக்குள்ள வந்தா அடிச்சு மூஞ்சி முறையெல்லாம் உடச்சிருவேன்னு பேய் மிரட்டுது. இப்போ பணத்துக்கு எங்கடா போறது?
பேசாம நடிகர் விக்ரம் கிட்ட கேட்போமா?
ஏய், அவராண்ட பணம் வேணா கேட்கலாம், பணம் எங்கந்திரா கேட்கறது?
அவர் தான் பிதாமகன்ல வெட்டியான நடிச்சாரே.
ஐயோ, உன் அறிவு ரொம்ப அளவு மீறி போயினுக்குதுடா. நான் என்ன மச்சான் அங்க பாருடா. ஆகாக காகா. மச்சான், கும்பிட போன குலதெய்வம் குறுக்க வந்த மாதிரி நம்ம தேடிக்கிட்டு இருந்த பாடி நம்மளை தேடி நாடி ஓடி வருது. இதை தான் உஷார்மே தேக்கம் நான் உருதுல. ஆமா, செத்தா ஏன் உடனே சரக்கு அடிச்சுட்டு சந்தோஷமா ஆடினே போறானுங்க? அவனுங்க எதுக்கோ ஆடுறானுங்க. நாம என்ன? நான் சொல்ற ஐடியாவை நல்லா கேளு. நீ என்ன பண்ற? ஏய் வாடகை வாடகை. ஏய், அச்சு மூஞ்ச குழப்பிடுவேன். வீட்டில் ஒரு பேய் நம்மளை பொழகிறதுக்கு ரெடியா இருக்குது. நீ என்ன பணத்துக்கு முன்னாடி போய் ஆடு கிடக்குற?
இந்த மூலம் சத்தம் கேட்ட உடனே மைக்கேல் ஜாக்சனுக்கு பேய் வந்த மாதிரி ஆடணும்னு தோணுது.
ஏய், மைக்கேல் ஜாக்சனுக்கு பேயை பிடிக்காதுடா, சின்ன சின்ன பசங்கள் தான் பிடிக்கும். இப்போ அதுவா முக்கியம்? இந்த பாடி எப்படின்னா கட்டணும்டா.
அதை பாரு எவ்வளவு கும்பல் இருக்கு, எப்படி கடத்த முடியும்?
இப்படி சூடு.
பாடியை ஏப்பி இட்டுன்னு வர போறியா?
தண்ணி லாரி வந்துச்சு, தண்ணி லாரி வந்துச்சு.
தண்ணியா? ஓடு, தண்ணி தண்ணி தண்ணி
இப்ப
வந்துச்சு,
புடி,
விட்டா அடுத்த எலெக்ஷன் தான்
சீக்கிரம்
தண்ணி ஓடு
வரோம்.
ஓடுங்க.
சீக்கிரம் போங்க,
ஓடு ஓடு ஓடு, தண்ணி புடி
காசெல்லாம் இல்லை,
போங்க,
தண்ணி புடி தண்ணி புடி,
ஃப்ரீ தான்.
போங்க
ஓடு ஓடு
எவ்வளோ கூட வேணா பிடிச்சிக்கலாம்.
போங்க போங்க.
ஓடு ஓடு ஓடு.
போங்க போங்க. அப்பாடா.
எப்படி ஒரே வாரத்தில் எல்லாரும் ஓட்டுறானுங்க பாரு. பணத்தை உஷார் பண்ணு.
ஓடியா ஓடியா. இல்லை, முதல்ல செக் பண்ணிக்கிறேன். செத்துட்டான்
டேய் தூக்குடா, சாவாத சுடுகாட்டுக்கு டூரா போயினுக்கிறான் அவன்.
தெரியும், மூடி நிறா. தனியா பாடலை போயிருந்தவன் 3 சீட்டர் சோஃபால படுத்துனுக்குற. எல்லாம் நேரம்டா.
பாடி கொண்டு வந்துட்டீங்களா?
வாங்க மிஸ் பேய், இதோ இருக்கு பாடி. இது உள்ள போங்க, என்ன வேணா பண்ணுங்க, எங்களை விட்டுடுங்க, வரோம்.
போகாத இரு.
என்னது இருக்கணுமா? எதுக்கு? பேயா இது? ஏதோ பிளட்ட நன்னாரி சர்பத் குடிக்கிற மாதிரி குடிக்குது பாரு. ஏன் துப்புற?
டேய், யார கேட்டுடா ஓ நெகட்டிவ் உள்ள பாடி எடுத்துட்டு வந்தீங்க?
ஏன் டேஸ்ட் கம்மியா இருக்கா?
என் பிளட் குரூப் ஏ பாசிட்டிவ். அதே பிளட் உள்ள பாடியில தான் நான் பூரணும். வேற பாடியில பூந்தா நான் செத்துடுவேன்.
ஏற்கனவே செத்து தான் பேய் ஆயிருக்கிற, இன்னொரு வாட்டி செத்து என்ன ஆக போற?
டேய், ஓவரா பேசுற. பல்லாவரத்துல ஆக்சிடென்ட் ஆகி 5-6 பாடி கிடக்குது. அதை எடுத்துட்டு வா. அதுல ஏதாவது என் குரூப் இருக்கும், நான் பூந்துக்கிறேன்.
5-6 பாடியா? டே பங்காளி, மேல ரெஸ்டா எடுக்கிற, கீழே இறங்கி வாடா, வேலை வந்திருக்கு. போற போக்குல நம்ம 2 பேரும் வெட்டியான ஆயிடுவோம் போல இருக்கு. 1 2 3 4 5 தலைங்களை பாரு, பார்த்தா வேணா பிடிக்க வேணா பேய்க்கு. ஒழுங்கா சீவி சாக வேண்டியது தானே.
டேய், மொத்த பாடி எல்லாம் வந்துடுச்சா?
மொத்தம் 5 போனா இருக்கு.
இன்னொன்னு
இன்னொன்னு பங்காளி காசிமேட் சுல்காடுக்கு போயிருக்காரு, அந்த வே கொண்டு வந்துருவாரு.
என்ன முணங்குற சவுண்ட் கேக்குது?
அது ஒன்றும் இல்லை, ஆக்சிடென்ட் கேஸ்ல 2 பாடி இழுத்து நின்றுது, எப்படியும் சாவதான் போகுது, அதான் கொண்டு வந்துட்டேன். ஏண்டா குடல் தான் வெளில வந்துச்சா, இன்னும் நான் முணுங்கி நிற்கிறேன்.
சரி சரி, நீ வெளியே போ, நான் பாடிக்குள்ள பூரணும்.
நீங்க எந்த பாடியில போறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
உன் செல்போன் கொடுத்துட்டு போ. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணு, நான் எந்த பாடியில இருக்கேன்னு சொல்றேன்.
Very good idea baby. அவ பாடியில போடுறது நம்ம பார்க்க கூடாதான், பெரிய காட் பாடி அவ. ஆச்சா?
இன்னும் ஆகல,
இது பூந்தாச்சா?
இன்னும் போடலன்னு சொன்னேன்ல.
அடாடாடாடா, ஒரு பாடியில போறதுக்கு எவ்வளவு நேரம்? அந்த பாடியை விட்டுட்டு மற்ற பாடியெல்லாம் எரிக்கலாமா புதைக்கலாமான்னு யோசிக்க கூட
ஏய், பணத்தை எரிக்கலாமா புதைக்கலாமான்னு நாங்க தானே முடிவு பண்ணணும்.
முடிவு பண்ணுங்க.
டேய்,
நீ இன்ஸ்பெக்டர் நீங்களா?
நானே தான்டா. நீ தான் அந்த பாடி திருடுனா?
நாங்க இல்ல இன்ஸ்பெக்டர், உள்ள ஒரு பேய் இருக்கு, அதுதான் திருட சொல்லிச்சு, அதனால தான் நாங்க திருடணும்.
பேயா? என்னடா கதை விடுற?
கதை இல்ல இன்ஸ்பெக்டர், செத்து போன உங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், உள்ள ஒரு பேய் இருக்கு. வாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். வாங்க டாக்டர் வாங்க. ஏன் டாக்டர் மந்தமா இருக்காரு?
அவருக்கு 3 நாளா கால்ரா. என்னடா மார்ச் வரல இருக்க வேண்டிய பாடியெல்லாம் எங்க இருக்குது?
நாங்க சொல்லல, அந்த பேய் தான் இவங்களெல்லாம் கொண்டு வர சொல்லிச்சு, அதனால தான் பாடியை கொண்டு வந்து டீசெண்டா உட்கார வச்சிருக்கோம்.
டாக்டர் செக் பண்ணுங்க. ஆமா, பேய் இருக்குன்னு சொன்னியே, எங்கடா இருக்கு?
அது எங்கேயும் போல, இந்த 5 பாடியில ஏதோ ஒரு பாடியில இருக்கு.
என்னது?
ஆனா அது போகும்போது நான் பார்க்கலையே. ஆனா ஒண்ணு, என் செல்போனை வாங்கின்னு போயிருக்கு, இப்போ லைன்ல பிடிக்கிறேன் பாருங்க. ஹலோ,
ஏய், என்னடா முழிக்கிற?
அது ஒன்றும் இல்லை, அந்த பேய் வந்து செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கு. ஏதோ ஒரு பாடியில படுத்து ரெஸ்ட் எடுக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்புறமா பார்த்துக்கலாம்.
என்னடா விளையாடுறியா? இன்ஸ்பெக்டர். எஸ். எந்த பாடியிலையும் கிட்னி இல்ல, எல்லாத்தையும் திருடிட்டாங்க. ஏண்டா பணத்தை கடத்திட்டு வந்து கிட்னி திருடி விக்கிறீங்களா?
கிட்னியை திருடணுமா? ஆஹா, பேய் ரூபத்துல ஒரு பொம்பளை வந்து நல்லா ஆப் வச்சுட்டு போயிட்டா. இன்ஸ்பெக்டர், அந்த பேய்க்கு கால் தரல படும் போதே எனக்கு டவுட்டு தான், அவ பேய் இல்லைன்னு.
டவுட்டா? இருடா கிளியர் பண்றேன்.
நீங்க கிளியர் பண்ண வேண்டியது பாடிங்கள தான், என்ன இல்ல.
சோபா மச்சான், போனா எல்லாம் கரெக்டா இருக்குதா?
போச்சுடா.
எதுக்கு சேஃப்டிக்கு இருக்கட்டுமேன்னு குளூர்ல செத்தவன் பணத்தை கம்பளியோட தூக்கின்னு வந்துக்கிறேன். என்னது இன்ஸ்பெக்டர் போலீஸ்ல வந்துக்கிறாங்க? பா சார், நீ எதனா பாடி கொண்டாந்துக்கிறியா?
நீ என் கிட்னி திருடுனா?
கிட்னி திருடுனா என்னடா இது அபாண்டமா பழி சுமத்துறாரு?
அப்பா தனியா போனோமேன்னு பார்த்த நீயே வந்துட்டியா? அது ஒன்றும் இல்லடா, நம்ம குண்டு பேய் இருக்குல்ல, அது பெரிய டுபாக்கூர் பேய். நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வந்த பணத்துல எல்லாம் கிட்னியை உசார் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. சத்தியமா சொல்றேன் இன்ஸ்பெக்டர், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
டேய், அந்த கிட்னி எல்லாம் எப்படா கண்டுபிடிக்கிறது?
நான் வேணா ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா? அந்த பெண் பேயை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா மொத்த கிட்னியும் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஐயோ, அந்த பெண் பேயை எப்படா கண்டுபிடிக்கிறது?
சார், கிட்னி எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா பெண் பையன் கண்டுபிடிச்சிடலாம்.
என் தங்கம்
ஸ்டாப் it. Comedy serial இன்ஸ்பெக்டர்னா இலக்காரமா போச்சேடா.
Dress மட்டும் ஹானஸ்ட் ராஜ் மாதிரி போட்டிருக்கீங்களே.
டேய்,
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமன்.